நல்லா நடிச்சிருக்கிறாரு. வடிவேல் காமெடி நல்லா இருந்தது.
சுந்தர் சி அண்ட் வடிவேல் காம்போ அவங்களும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மூவி. நிறைய தடவை எத்தனை தடவை வேணாலும் பார்க்கலாம்.
புடவை சீனில் நல்லா இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி தேட்டர் ஃபுல்லாக வைப் பண்ணி பார்க்குற ஒரு படம்.
சுந்தர் சிங் சூப்பர் நடிப்பு.
சுந்தர் சார் வின்னர் படம் மாதிரி இதுவும் வந்து ஒரு நல்ல காமெடி ஃபிலிமாக.
வடிவேலு சாரு, சுந்தர் சிங் நல்லா நடிக்கிறாங்க. அவங்களால தான் அந்த படமே ஓடும்னு நான் நினைக்கிறேன்.
யூஸ்வலாக அரண்மனை 4 வரைக்குமே ஒரு த்ரில்லர் ஃபிலிம் மாதிரி இருந்தது. இது நல்ல காமெடி ஃபிலிமாக நல்லா இருக்கு ஃபேமிலியாக பார்க்கறதுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இன்று திரைக்கு வந்திருக்கிற சுமோ படத்தோட விமர்சனம். சுமோ நம்ம சென்னை 28 தமிழ் படம், இந்த படங்களோட நாயகர் வணக்கம் சென்னை, இந்த படங்களோட நாயகர் சிவா, மெர்சி சிவா நடிச்சிருக்கிற படம். அதே மாதிரி ஹோசிமின் சங்கரோட உதவியாளர், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 2-3 படம்லாம் டைரக்ட் பண்ணார் ஹோசிமின். இப்போ மீண்டும் இந்த படத்தின் மூலயமா வந்திருக்கிறாரு. வேல்ஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரி, அவங்க தான் வேல்ஸ் பல்கலைக்கழகம், டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர் தான் தயாரிச்சிருக்கிறாரு. இது இல்லாமல் சிவா கூட இந்த படத்தில் வணக்கம் சென்னை படத்தில் ஜோடியாக நடித்த பிரியா ஆனந்த் மீண்டும் ஜோடி போட்டிருக்காங்க. இது இப்படி பெரிய டீமாக இருக்குதே. அது இல்லாமல் சுமோ விளையாட்டு, இந்த ஜப்பானை சேர்ந்த சுமோ வீர விளையாட்டு இல்லைங்களா, நம்ம ஊரில் மல்யுத்தம் இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த ஊர் வீர விளையாட்டும் இந்த படத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பயங்கர எதிர்பார்ப்போடு போனோம். போன நமக்கு பெரிய அளவில் இந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணிச்சா அந்த படம்னு கேட்டிங்கன்னா அதை தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் வந்து பூர்த்தி பண்ணிச்சு, நிறைய ஏமாற்றமே தந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து நடிப்பு, அந்த சுமோ கலை இதிலெல்லாம் ஒன்றும் குறையில்லை. இந்த படத்தோட கதை ஏனோ தானோன்னு ஆரம்பித்து ஏதோ முடித்தா போதும்னு முடித்த மாதிரி இருக்குதுங்க. ஆமாம், ஒரு சுமோ வீரர் கடற்கரையில் அப்படியே திமிங்கலம் மாதிரி வந்து ஒதுங்கி கிடக்கிறாரு. அவர் ஜப்பானை சேர்ந்தவர், நமக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சு போயிடுது. ஆனால் அவரை மங்கோலியாக்காரங்கிறாப்புல விடிவி கணேஷ், இந்த பக்கம் நம்ம 8 மொழி தெரிஞ்சதா படத்தில் சொல்லப்படுற சிவா வந்து அவர்கிட்ட எந்த மொழியுமே பேச மாட்டேங்கிறாரு, அவரும் எந்த மொழியும் பேச மாட்டேங்கிறாரு. இப்படி இருக்குது. எப்படி சிவா கையில் அவர் கிடைக்கிறாருன்னா, பீச்சோரம் நம்ம கேளம்பாக்கம் கடற்கரை ECRல இவங்கெல்லாம் இந்த சர்ஃபிங், அதாவது இந்த கடலில் பனிச்சறுக்கு மாதிரி போகிறது இருக்குங்க இல்லைங்களா, காலில் ஒரு பிளேட் மாதிரி மாட்டிக்கிட்டு அந்த இதில் வந்து இவர் கற்றுக் கொடுக்குற ட்ரெயினராக இருக்கிறாரு. சர்ஃபிங் கற்றுக் கொடுக்குற ட்ரெயினர் விடிவி கணேஷ்ட அவர் அந்த சர்ஃபிங் கிளப் வச்சுருக்கிறாரு, அங்கே வேலை பார்க்குறாரு சிவா. ஒரு நாள் அதிகாலை எழுந்துச்சி சர்ஃபிங் தான் அவரோட உயிர் அப்படின்னு சொல்லிட்டு, உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லிட்டு சர்ஃபிங் இந்த பேடை தூக்கிட்டு கடலுக்குள்ளார இறங்க போகிறாரு. அப்போ கரையில் அவர் கிடக்கிறத பார்த்து நெஞ்சில் கை வச்சு பார்த்து உயிர் இருக்குது அப்படின்னோடனே எல்லாரையும் கூப்பிட்டு அவரை வந்து ஒரு வழியாக உயிரை காப்பாந்து பண்ணிடுறாங்க. அப்போ சிவாவோட சுண்டு வரல ஒரு தாயோட விரலை குழந்தை பிடிக்கிற மாதிரி குழந்தை மாதிரி தான் இருக்கிறார் அந்த சுமோ வீரர். நமக்கு ஜப்பான்காரங்க எல்லாருமே குழந்தை முகமாக தான் தெரிவாங்க இல்லையம்மா, சப்ப மூக்கு இதுவுமா அந்த மாதிரி தான் தெரிகிறாரு. ஸோ அந்த விரலை பிடிக்கிறாரு. ஆள் பார்த்தீங்கன்னா ஆஜானு போவா 6 அடிக்கு மேலே, இந்த சைட்லேயும் ஒரு 4 அடிக்கு மேலே இருக்கிறாரு. ஆனால் அவர் குழந்தை முகத்தோடு இருக்கிறனால நமக்கு வந்து ரசிக்க முடியுது. ஸோ இவர் கையில் கிடைக்கிறாரு. இப்போ இவர் தின்னே தீர்த்துருவார் போல இருக்குது. இவர் வந்த பிறகு நமக்கு நிறைய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் நடக்குதுனாலும் தின்னே தீர்த்துருவார் போல இருக்குன்னு இவரை கொண்டு போய் ஜப்பானில் விடணும் அப்படின்னு சிவா உண்டியெல்லாம் வச்சு உண்டியெல்லாம் குலுக்கி டொனேஷனை கலெக்ட் பண்ணுறாரு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்கள்ட்ட. அந்த காசு மூலயமா ஜப்பான் தூதரகம் வாயிலாக இவரை அழைச்சிட்டு போய் அங்கே விடுறதுக்கு பிளான் பண்ணுறாரு. ஆனால் இவர் திரும்பி ஜப்பானுக்கே வரக்கூடாதுன்னு ஒரு கும்பல் வேலை பார்க்குது. ஏன் வேலை பார்க்குது, எதுக்கு வேலை பார்க்குது அப்படின்னா, இந்த கலை இன்னைக்கு வந்து கொஞ்சம் காசு பணம் பார்க்குற அயோக்கியர்கள் கையில் போயிடுச்சு. அவங்க வந்து இப்போ நம்ம ஊரில் கிரிக்கெட் மேட்ச் நடந்தால் ஃபிக்ஸிங் நடத்துகிற மாதிரி இந்த வீரர் ஜெயிக்கக்கூடாது, இந்த வீரர் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த கலையை உயிராக நினச்சி ஒரு ஸ்கூலில் இந்த கலையை இவங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்த ஒரு ஆசான், வயசானவர், அவர் கையில் கொண்டு போய் சிவா ஒப்படைச்சாரா இல்லையா இந்த சுமோ கலைஞரை ஒப்படைச்சது இல்லாமல் அந்த டயத்தில் அந்த ஊரில் நடக்கிற போட்டியையும் நம்ம கண்களுக்கு விருந்தாக்கி படத்தை முடிக்கிறாங்க. ஆனால் அந்த கண்களுக்கு விருந்தாக்குறது, அந்த காட்சிப்படுத்தல் எல்லாமே செகண்ட் ஹாஃபில் தான். செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் விறுவிறுப்பாக இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப நம்மளை கஷ்டப்படுத்துது, அதை சொல்லி தான் ஆகணும். சிவா அப்படி பஞ்சு பஞ்சாக காமெடி அடிப்பார். ஆனாலும் அவர் வந்து ஏன் அப்படி வந்து இந்த படத்தில் வந்து அப்படியே சாதாரணமாக வந்து போகிறாருன்னு தெரியல. பிரியானந்த் ஜோடி, கடற்கரை லொக்கேஷன், பிரியானந்த் இவர் ஜப்பானுக்கு போன பிறகாவது கனவுல ஒரு டூயட் கேட்டு பாடி இருந்திருக்கலாம். ஏன் என்னன்னு தெரியல, அதை அப்படியே விட்டாங்க. அந்த மாதிரி ஒரு டூயட் இல்லை. ஒரே ஒரு விநாயகர் பாட்டு இருக்குது. நிவாஸ் கே பிரசன்னா அருமையான மியூசிக் டைரக்டர். அன்னைக்கு இந்த படத்துக்கு வந்து ஃபோரம் மாலில் வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்லாம் வச்சாங்க. அங்கே 2 பாட்டை பிரமாதமாக பாடினார் நிவாஸ் கே பிரசன்னா, நவாஸ் கே பிரசன்னா. சரி ரைட்டு, படம் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இல்லை. ஏன்னா அப்படின்னா சிவா ஜப்பான்னோன்னு இந்த படத்தை ஒத்துட்டு இருப்பார் போல் இருக்குது. அதே மாதிரி ஐசரி கணேஷ் விநாயகர் பாட்டு ஒன்று படத்தில் இருக்கணும்னு இந்த படத்தை ஒத்துட்டு இருப்பார் போல் இருக்கு. இந்த ரெண்டும் தான் இவங்களை கவுத்து இருக்கும் போல் இருக்குது. ஹோசிமின்ட்ட இன்னும் நிறைய எதிர்பார்த்தோம் அந்த ரீ ரவுண்டில். ஆனால் இந்த படத்தில் அதில் பாதி தான் பூர்த்தி பண்ணியிருக்கிறாரு. மீதியை அடுத்தடுத்த படங்களில் ஃபுல்லாக பூர்த்தி பண்ணுவாருன்னு நம்புவோம். அந்த அளவுக்கு இதில் இத்தனைக்கும் கேமராலாம் பார்த்தீங்கன்னா ராஜீவ் மேனன் கேமராவெல்லாம் குறை சொல்ல முடியாது, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. ராஜீவ் மேனன் அந்த படத்துக்கு கேமரா அப்படின்னு கேட்குற அளவுக்கு காட்சிகள் இல்லை. ஆனால் இந்த படத்துக்கு ராஜீவ் மேனன் கேமராவா அப்படின்ற லெவலில் இருக்குது. நிவாஸ் கே பிரசன்னாவோட மியூசிக் உண்மையாகவே பாராட்டணும். அதுமாதிரி இந்த படத்தில் இன்னும் பல கலைஞர்கள் இருக்காங்க. பிரியானந்த், அந்த டஷீரோ, அவர் தான் அந்த ஜப்பான் கலைஞர் யஷினோரை டஷீரோ, அவர் தான் அந்த ஜப்பான் சும்மா பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. விடிவி கணேஷ் இருக்கிறாரு. இன்னும் இவர் நம்ம முட்டமொழி ஸ்ரீநாத் இயக்குனர் கம் காமெடி நடிகர், சந்தானம் படம் கூட ஒன்று டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அவரும் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாரு. எல்லாம் நடித்தும் ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் சுமோ ஒரு டாடா சுமோ வந்த புதுசில் நம்ம டாடா சுமோவை பார்த்து மிரண்டு அப்படி பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி கூட நம்மளை பார்க்க வைக்கல. ஏன் என்ன இவ்வளோ பட்ஜெட், இவ்வளோ பெரிய ப்ரொடியூசர், இவ்வளோ பெரிய டைரக்டரு, இவ்வளோ பெரிய நட்சத்திரங்கள் பட்டாளங்கள் இருந்தும் இந்த படத்தில் ஏதோ ஒன்று இல்லாதது குறையாக தெரியுது. அது கதை அப்படிங்கிறத சொல்லி சுமோ எமோ அப்படின்ற லெவலில் எப்படா படத்தை விடுவீங்க அப்படின்ற லெவலில் இருந்தது. கொஞ்சம் வேதனையான விஷயம். சிவா மாதிரி நல்ல மனிதர்கள், பிரியானந்த மாதிரி நடிப்புக்கு தீனி போடுற நடிகைகளுக்கு நல்ல கதையையும் தேர்ந்தெடுத்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சுமோவை சம்மர், இந்த சம்மருக்கு குளு குளுன்னு நீங்கள் ஒரு சுமோ ஏசி காரில் பயணிக்கிற ஃபீல் வேணும்னா ஒரு தேட்டரில் போய் உட்காந்திங்கன்னா தூங்கிட்டு வரலாம் பாதிக்கு பாதி அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.